தென்னாப்பிரிக்க மகளிர் அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியின் முதல் நாள் ஆட்ட முடிவில் இந்திய மகளிர் அணி ஐநூற்று இருபத்து ஐந்து ரன்கள் குவித்து சாதனை படைத்துள்ளது. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்கியது. இந்த போட்டியில் டாஸ் வென்ற இந்திய அணியின் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் பேட்டிங்கை தேர்வு செய்தார். தொடர்ந்து களமிறங்கிய தொடக்க வீராங்கனைகள் சஃபாலி வர்மாவும் ஸ்மிருதி மந்தனாவும் தென்னாப்பிரிக்க பவுலிங்கை பதம் பார்த்தனர். பவுண்டரிகளை தொடர்ந்து பறக்கவிட்ட சஃபாலி வர்மா இரட்டை சதம் விளாசி அசத்தினார். ஸ்மிருதி மந்தனா சதம் அடித்தார். முதல் விக்கெட்டிற்கு இந்த ஜோடி இருநூற்று தொன்னூற்று இரண்டு ரன்கள் குவித்தது. இவர்களின் அதிரடியால் முதல் நாள் ஆட்ட முடிவில் இந்தியா நான்கு விக்கெட் இழப்பிற்கு ஐநூற்று இருபத்து ஐந்து ரன்கள் குவித்துள்ளது. இதன் மூலம் மகளிர் டெஸ்ட் போட்டியில் ஒரு நாளில் அதிக ரன்கள் அடித்த அணி என இந்தியா புதிய சாதனை படைத்துள்ளது. கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் நாற்பத்தி இரண்டு ரன்களுடனும் ரிச்சா கோஷ் நாற்பத்தி மூன்று ரன்களுடனும் ஆட்டமிழக்காமல் உள்ள நிலையில் இரண்டாம் நாள் ஆட்டம் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்க உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.